5 ரூபா. இன்னொரு 5 ரூபா இருந்தா கோர்ட்டுக்கு ஆட்டோவிலே போலாமே. நமக்கும் அதிர்ஷ்டம் இருக்கு. 50. நல்ல வேளை யாரையும் காணோம். 50. இத வச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு டாக்ஸிலே போவேன். ஆஹா ஆஹா ஆஹா. 500 ரூபா. இத வச்சுக்கிட்டு ஃபாரின் கோர்ட்டுக்கு பிளைட்லயே போவேன், பிளைட்லயே வருவேன். ஆஹா, இன்னைக்கு கார்த்தால ஆத்துக்காரு முகத்துல மூச்சம் போல் இருக்கு. அதான் பணமா வந்துட்டே இருக்கு. இன்னும் என்னெல்லாம் வரப்போகுதோ, இன்னும் என்னெல்லாம் கிடைக்க போகுதோ. யாரியா நீ? எதுக்கு அடிச்ச?
நான் உன்னை அடிச்சேன்ல, நீ உண்மையான வக்கீலா இருந்தா என்ன கேஸ் போட்டு உள்ள தள்ளு. இல்லன்னா இந்த பணம் எல்லாம் என்றது திருப்பி கொடு.
யோ, நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த தேச தந்தைய கையில கொடுத்து என்ன கவுத்துட்டியா? பணத்தெல்லாம் நான் திருப்பி தரமாட்டேன். நான் நல்லா இருக்கணும், அதுக்காக நீ உள்ள இருக்கணும்.
கோவிந்த வந்துட்டானா?
வந்துட்டேன் சார்.
அவன் எதுக்காக அடிக்கடி ஜெயிலுக்கு வரான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் எந்த காரணத்தை கொண்டும் கைதி நம்பர் 234 சந்திக்கவே கூடாது.
அப்படி சந்திச்சிட்டான்னா
என் வேலை போயிடும். அவனுங்க ரெண்டு பேரும் சந்திச்சா அவனுங்க தப்பிச்சிருவானுங்க, நான் தப்பிக்கவே முடியாது.
சந்தன காந்தோப்புல தயிர் விக்கிற பொம்பளை தயிர் போனா.
அண்ணே அண்ணே, அடிக்கடி வெளியே போயிட்டு வரீங்களே, மறுபடியும் தேர்தல் வந்தா எந்த கட்சி நான் ஜெயிக்கணும் சொல்லுங்கண்ணே. அண்ணே.
சொல்ல மாட்டேன்.
தம்பி தம்பி, ஊருக்கு போனீங்களே, என் பையனை பாத்தீங்களா? பரீட்சை எழுதிட்டானா? பாஸ் ஆயிருவானா? சொல்லுங்க தம்பி, ஏதாவது சொல்லுங்க தம்பி.
என்ன எதுவும் கேட்காத.
தம்பி தம்பி, அக்காவை பாத்தீங்களா? அக்கா பொண்ணுகளை பாத்தீங்களா? ஏதாவது சொன்னாங்களா? தம்பி.
Good bye.
அண்ணே, எங்க வீட்டுக்கு போனீங்களா? புள்ள குட்டிங்களா பாத்தீங்களா? ஏதாவது சொன்னாங்களா அண்ணே?
சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
சொல்ல மாட்டேன். என் மாப்பிள்ளை 5 வருஷமா இந்த ஜெயில இருக்காரு. நான் எத்தனை தடவை இந்த ஜெயிலுக்கு வந்திருக்கேன். ஒரு தடவை ஹெல்ப் பண்ணுங்க, என் மாப்பிள்ளைய பாக்குறேன். யாராவது ஹெல்ப் பண்ணீங்களா?
ஜெயிலர் விட மாட்டேங்கிறாரு.
அப்ப நானும் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த ஜெயிலுக்கு புதுசா?
ஆமா ஆமா.
என்ன குத்தம் பண்ணிட்டு நீங்க ஜெயிலுக்கு வந்தீங்க?
வரதராசன் கொலை பண்ண முயற்சி பண்ண புடிச்சு உள்ள போட்டாங்க.
நீங்க என்ன?
அந்த வரதராஜனை காப்பாத்த போனேன், என்ன புடிச்சு ஜெயில போட்டாங்க.
நீங்க?
அந்த வரதராஜனே நான் தான்.
தூங்குறானா தூங்குற மாதிரி நடிக்கிறானா? யோ, மத்த செல்லுங்களை பத்தி எனக்கு கவலை இல்ல. கைதி நம்பர் 234 இருக்கிற செல்ல கண்ணுல விளக்கண்ண விட்டு வாட்ச் பண்ணும், தெரியுதா?
சரி sir.
Be careful.
மாப்பிள, நீங்க ஜெயிலுக்கு வந்த இந்த 5 வருஷத்துல நான் 100 தடவை ஜெயிலுக்கு வந்தாச்சு மாப்பிள. யாருமே உங்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க மாப்பிள. நான் பேசுறது உங்களுக்கு காது கேக்குதா மாப்பிள? இன்னைக்காவது பேசுங்க மாப்பிள. நீங்க பேச மாட்டீங்க மாப்பிள. இது வரைக்கும் பேசாதவங்க இப்பவா பேச போறீங்க? எனக்காக பேச வேண்டாம் மாப்பிள, என் பொண்ணுக்காக பேசுங்க. கொஞ்சம் என் பொண்ணை நினைச்சு பாருங்க மாப்பிள. நீங்க என் பொண்ணு ஞாபகமாவே இருக்கிறீங்க, பொண்ணு உங்க ஞாபகமாவே இருக்கிறா. உங்க 2 பேரும் ஞாபகமா நான் இருக்கிறேன். அது போதும் மாப்பிள எனக்கு.
யோ நேரமாவது இல்ல, போய் படுத்துங்கய்யா.
அது வான்னு சொல்றேன்,
என்ன யோ தொப்பிய குடியா, தொப்பிய குடியா, யோ தொப்பிய குடியா, யோ.
காலையில வந்து வைக்க போயா.
ஓகே ஓகே, என்ன பொறுத்த வரைக்கும் எந்த கேஸா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் தர்மம் இருக்கணும்.
அப்படியா?
அப்பதான் இந்த ராதா கோர்ட் வாசல மிதிப்பா. உங்க கேஸ் என்ன சுருக்கமா சொல்லுங்க.
10 வருஷமா நடந்து வந்த சினிமா தியேட்டரை நேற்று வந்து இன்ஸ்பெக்டர் பையன் 10 நிமிஷத்துல மூடிட்டாங்க.
ஏ
ஏன்னா மாமூல் கேட்டான், கொடுக்க மாட்டேன்னு.
உண்மையாவா? வக்கீல் கிட்ட பொய் சொல்லக்கூடாது.
உண்மையை சொல்லட்டுங்களா?
சொல்லியா? அப்பதானே கேஸ் எடுக்க முடியும்.
அது வந்துங்க பேருக்கு தான் சினிமா தியேட்டர், லைசன்ஸ் கூட கிடையாது. ராத்திரி நேரத்துல சிக்கா டான்ஸ், கள்ளச்சாராயம், சூதாட்டம், கிட்டத்தட்ட ஒரு கிளப் மாதிரி நடத்துறேங்க.
எந்திரி எந்திரியா.
என்ன சொல்றீங்க? என்னாச்சு?
பின் என்னையா, எங்க அப்பா ஒரு ஜெயில் சூப்பர்டென்ட், எங்க அண்ணன் ஒரு போலீஸ் ஆபீசர், நான் ஒரு லாயர். எங்க குடும்பமே சட்டத்துக்காக வாழ்ற குடும்பம். என்கிட்ட என்ன கேஸ் கொண்டு வரியா? Get out. போயா வெளியில.
ஓரம்மா பீஸ் கொடுத்து கேஸ் நடத்தலாம்னு பார்த்தேன், உனக்கு கொடுத்து வைக்கல. விடு, லஞ்சத்தை கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் இந்த ஏரியா விட்டு மாத்தல, என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன்.
முன்னாடியே மீசு.
மேடம்,
Come in. என்ன?
நாளைக்கு சுதந்திர தினம். சூப்பர் ஐயா உங்களை கண்டிப்பா வர சொன்னாரு.
சரி வரேன்னு சொல்லு.
Okay madam.
ஏங்க வார்டன், முதல் அளவுக்கு நம்ம ஜெயில் அந்த அளவுக்கு நீட்னஸா இல்லையே.
ஏன்
பாரு, ஜெயிலுக்குள்ளார வரும்போது கழட்டி கொடுத்த சட்ட மாதிரியா இருக்குது.
அப்போ உங்களுக்கு செலவு பண்ணி இஸ்திரி போட்டு மடிச்சு கொடுக்கணுமோ?
ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை நான் ஜெயிலுக்கு வர்றேன், இதை கூட நீங்க எல்லாம் செய்யக்கூடாதா மாப்பிள? ஒரு வாரம் ஜெயில சந்தோஷமா வந்து இருந்த மாப்பிள, நாளைக்கு ஏதோ சுதந்திர தினம் கொடியேத்துறாங்களா, என்ன விடுதலை பண்ணிட்டாங்க பாவிங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க மாப்பிள. நான் போயிட்டு சீக்கிரமா வர்றேன்.
என்னது?
போயிட்டு வர்றேன்னு போயிட்டு சீக்கிரமா வர்றேன்.
என்ன
வர்றையா போயிட்டு.
முத்துமாணிக்கம் மாரிமுத்து சுதந்திர தினத்துக்கு கொடியேத்த வர்றான்.
வணக்கம் வணக்கம். நல்லா கவனிச்சுக்கிறாங்களா? வணக்கம் வணக்கம். நல்லா சோறு போடுறாங்களா? வணக்கம் வணக்கம்.
ஏய் மணிமுத்து, உன்னோட மறுபக்கத்தை தெரிஞ்சவன்டானா? நம்ம சுதந்திர கொடி ஏத்துறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? நீ என்ன இந்த நாட்டுக்காக பாடுபட்ட தலைவனா இல்ல தொண்டனா? தியாகிங்க நிக்க வேண்டிய இடத்துல தகுதியே இல்லாத பொறுக்கி நீ நிக்கிறியா? லட்சக்கணக்கான பேர் ரத்தம் சிந்தி உருவாக்குற இந்த கொடி பக்கத்துல கூட நிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஏய், அவனை கொடி ஏத்த விடாதீங்க. கொடி ஏத்துறதுக்கு அவனுக்கு தகுதி இல்லை.
ஜெய் வந்தே மாதரம்.
முட்டாய் சாப்பிடுறியா? சுதந்திர தினம், முட்டாய் சாப்பிடு. அவர் ஏத்தக்கூடாதுன்னு கத்துனியே, அவர் கொடி ஏத்துந்தோம், கொடி எவ்வளவு ஜெகஜோதியா பறக்குது பத்தியா?
உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் நியாயமானவங்க நம்ம கூட ஏத்தவே முடியாது. யார் நீ?
ஆபீசர் கையை பிடிக்கிற சட்டை பிடிச்ச கைய உடைஞ்சு.
ரவுடி ராஸ்கல். போக நிறுத்த.
என்ன சொல்ற?
மாரிமுத்து கோஷ்டி உங்க மாப்பிள்ளை ஜெயில போட்டு அடிச்சாங்களாம்.
போடுறேன்.
மாப்பிள மாப்பிள, எல்லாரும் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க மாப்பிள. நீங்க என்னைக்கு இருந்தாலும் நிரபராதின்னு தெரியத்தான் போகுது மாப்பிள. அன்னைக்கு இவனுக்கு சாயமெல்லாம் வெளுக்க போகுது மாப்பிள. சுதந்திர தன்னைக்கு உங்களை காரி துப்பிட்டானாமா அந்த மாரிமுத்து. அவனை விடாதீங்க மாப்பிள. சிங்கத்தை கூட்டுல அடைச்சு வச்சுக்கிட்டு இவனுக்கு வேடிக்கை பாக்குறானுங்க. ஆனா அந்த சிங்கம் வெளியே வந்தா என்ன ஆகுன்னு அவனுங்களுக்கே தெரியாம இருக்குது மாப்பிள. நீங்க என்னைக்கு இருந்தாலும் புடம் போட்ட தங்கம் தான் மாப்பிள. இப்ப சொல்ற கேட்டுக்கங்க மாப்பிள. ஒருத்தரை கொன்னாதான் கொலைகாரன், ஆனா பல பேர்த்த கொன்னா மாவீரன் மாப்பிள, மாவீரன். அவனுங்களை விடாதீங்க மாப்பிள. அவங்களை விடவே கூடாது மாப்பிள. அப்படி விட்டோம்னா என் பொண்ணு மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்துக்கு ஒரு மரியாதையா இல்லாம போயிரும் மாப்பிள.
யோ, இங்க வாயா. சாப்பாடுன்னா அவன் உட்கார்ந்து சாப்பிடுவான். இங்க என்னடா ஒருத்தன் ஓடிட்டே சாப்பிடறான், ஒருத்தன் குதிச்சுக்கிட்டே சாப்பிடறான். என்னையா விஷயம்?
அது ஏன் சார் கேக்குறீங்க? கறிக்கிழம்பு போடுற அன்னைக்கு அவங்க அட்டுழியம் தாங்க முடியல. ஜெயில நாம வச்சதா சார் சட்டம், எல்லாம் அவங்க வச்சதுதான் சட்டம். இதுல வேற புதுக்கட்சி ஆரம்பிக்க போறாங்களாம்.
ஆமா.
சரி, நீ போ.